Hi viewers, welcome back to Mahe Journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ என்னோட பையன் மிதுலன் குட்டி ப்ரீ ஸ்கூல் graduation செலிப்ரேஷன் தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ இங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்கூல் முடிஞ்சு அவங்க வந்து கிண்டர் கார்டன் போகும்போது அந்த pre school celebration, graduation celebration வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து என்னோடய பையன், ஃபஸ்ட்டு பையன் ரணதீரன் ஸ்கூலில் வந்து செலிப்ரேட் பண்ண fun ஃபேர் ஃபெஸ்டிவலையும் நான் சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க. அமெரிக்கன் ஸ்கூலில் fun ஃபேர் எப்படி இருக்கும் பப்ளிக் ஸ்கூலில், ஸோ அதுக்கப்புறமா ப்ரீ school graduation எப்படி நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் இன்றைக்கி.
And I'm the program director here. And we have some really graduating and getting ready to go off to kindergarten. Do any of them belong to you? So I'm looking forward to really enjoying this evening, and I hope you will too. After we have our little introduction here, we will watch the children come in, and if you take a peek back there, you can see they are waiting and ready. Then we'll move through the program, and at the end, we will diplomas and awards and special gifts.
Mithulan குட்டி பார்த்தீங்கன்னா சும்மா அருமையாக ட்ரெஸ் பண்ணி அப்படியே ஒரு Casual வாக்கில் வந்துட்டு வந்தாங்க.
And then after that, we'll have a little snack meeting.
அது பார்க்குறதுக்கே ஸோ க்யூட்டாக இருந்தது.
Does that sound good? All right, well, we don't like to begin anything without prayer, so if you don't mind, I ask that you would be with us this evening.
so அது மாதிரி pre school பசங்க அப்படின்னால மித்துக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஷையாகவே ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா in front of எல்லா பேரண்ட்ஸ்க்கும் முன்னாடி உட்காரும்போது அவங்களுக்கு லிட்டில் ஷைனஸ் வந்து இருந்தது.
This is a happy evening.
நம்மளாக இருந்தாலுமே கண்டிப்பாக அது இருக்குங்க.
graduation கவுன் போட்டு ஸோ அழகாக க்யூட்டாக எல்லா பசங்களுமே வாக் வரும்போது சூப்பராகவே இருந்தது. ஸோ ஒவ்வொருத்தங்களாக வந்து அங்கே வச்சுருக்க சேரில் வந்து அழகாக லைனாக உட்காந்துட்டாங்க ஒவ்வொரு பசங்களுமே. graduation செலிப்ரேஷன்ஸ் வந்துட்டு இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. பிரின்சிபல் பேசினாங்க, அப்புறமா அவங்க ஒவ்வொரு கிளாஸ் டீச்சர்ஸுமே பேசினாங்க. ஸோ இந்த செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்லி ப்ரீ school ஃபினிஷ் பண்ணிவிட்டு கிண்டர் கார்டன் போகிற பசங்களுக்கு மட்டும்தாங்க செலிப்ரேஷன் மாதிரி வச்சுருந்தாங்க.
His name means victory. You get the Handy Helper Award. Mithalan looks forward to circle time. He likes to ask to be a helper or to lead out in prayer. He enjoys singing too. Mithalan, we think you're amazing.
Graduation கிஃப்ட்டோட சேர்த்து அவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரியும் எல்லா கிட்ஸுக்குமே கொடுத்துருந்தாங்க. அந்த ரிட்டர்ன் கிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா புக்ஸ் இருந்தது, அப்புறமா பசங்க குட்டி குட்டியாக விளையாடுறதுக்கு டாய்ஸ் இருந்தது. ஸோ அவங்கள அப்ரிஷியேஷன் பண்ணுற மாதிரி சாக்லேட்ஸ் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 6 to 8:30 வரைக்கும் ஈவினிங் செலிப்ரேஷன் போயிட்டு இருந்தது. graduation ஸ்கூல்லேருந்தே ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ கப் கேக்கு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிப்ஸு, குக்கீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே வந்திருந்த எல்லா பேரண்ட்ஸுமே graduation முடிஞ்ச உடனே அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு எல்லோரும் கிளம்புற மாதிரி இருந்ததுங்க. ஸோ நிறையா குக்கீஸ், ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்துட்டு ஃப்ரூட்ஸு, சாலட்டு, கேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. கிராஜுவேஷன்ஸ் அவார்ட்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறமா எல்லா பசங்களுக்குமே ஒரு குட்டி குட்டி கிஃப்ட் மாதிரியும் கொடுத்தாங்க. எல்லா கிட்ஸுமே எடுத்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி graduation டே வந்துட்டு சூப்பராகவே போனது அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலி நாங்கள் பார்த்தீங்கன்னா graduation டே அன்னைக்கு வந்து அவங்க கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி நாங்கள் கொண்டு போயிருந்தோம். ஸோ அந்த ரிட்டர்ன் கிஃப்ட்டை ஒவ்வொரு டீச்சராக பார்த்து மித்துலன் விட்டு கொடுக்க விட்டலான்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த கிஃப்ட்டை வந்து ஒவ்வொரு டீச்சர்கிட்டையும் நாங்கள் பேசி அவங்களுக்கு வந்துட்டு கொடுத்தோம். கிண்டர் கார்டன் வந்துட்டு வேறு ஒரு கவர்மெண்ட் பப்ளிக் ஸ்கூலில் தாங்க போய் ஜாயின் பண்ணுவாங்க மேக்ஸிமம் எல்லாரும். ஸோ இங்கே வந்து எஜுகேஷன் ஃப்ரீ தான். நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. ஸோ அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இங்கே ஸ்க்ரீன்ஷாட்டில் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்க, ஸோ அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா அந்த வீடியோ கீழே நான் டேக்கும் பண்ணுறேன்.
ஸோ எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி இன்னும் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆக்சுவலி graduation டே சூப்பராகவே அன்றைக்கி முடிஞ்சிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரணதீரன் ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். Actually fun fair, school fun fair போட்டிருந்தாங்க. ஸோ அதாவது இங்கே வந்து எலிமெண்ட்ரி, அதனால் எலிமெண்ட்ரினா kinder garden to fifth grade வரைக்கும் fun ஃபேர் மாதிரி நடத்துவாங்க. இயர்லி ஒன்ஸ் வந்து இது நடத்துவாங்கங்க. ஸோ இந்த fun ஃபேரில் என்னெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். Elementary to fifth grade fun fair பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 5:30 to 8:45 வரைக்கும் நடந்ததுங்க. அதாவது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் வந்து என்னெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தது லாட்ரி சிஸ்டம். லாட்ரி சிஸ்டம் அப்படிங்கிறது வந்துட்டு பேரண்ட்ஸ் எல்லாருமே ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துடணும். ஸோ அந்த டிக்கெட் வந்துட்டு நமக்கு பிடிச்ச கிண்டர் கார்டன் வந்து ஃபிஃப்த்து கிரேட் வரைக்கும் எந்தெந்த மிஸ் இருக்காங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் கிரேடில் ஒரு மிஸ் இருக்காங்கன்னா, ஸோ நம்ம பையனுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்களாங்க. அதில் வந்து எந்த மிஸ்ஸு எந்த கிளாஸு அப்படின்னு சொல்லி போட்டே வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்மளோட லாட்ரி டிக்கெட்டை போட்டோம் அப்படின்னா, ஸோ ஃபைனலைஸாக அந்த டைம் முடிய 8:45 போல் அவங்க லாட்ரி எடுத்துகிட்டு அந்த கிஃப்ட்டை வந்து அப்படியே கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலி எதுக்கு அந்த ஒவ்வொரு பாக்ஸ்க்கு முன்னாடியே கிஃப்ட்டு வச்சுருக்காங்களாங்க. இது பார்த்திங்கன்னா சம்மர் fun அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அந்த ஹோல் பேக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே லாட்ரி. இப்போ வந்து ஃபஸ்ட் கிரேடு வந்துட்டு லாட்ரி விழுந்துருச்சு அப்படின்னா, அந்த ஸ்பெசிஃபிக் நம்பர் விழுந்துருச்சுன்னா அந்த பேக் ஃபுல்லாகவே அவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சிஸ்டமில் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வச்சுருந்தாங்க. நிறைய தீமில் வந்து ஒவ்வொரு கிளாஸ் மிஸ்ஸுமே பண்ணியிருக்காங்க. இது அவங்க கிளாஸ் டீச்சர்ஸ் பண்ணது தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ fun ஃபேருக்கு வந்து நம்ம டிக்கெட் எடுத்துடணும். ஸோ $5க்கு வந்து நியர்லி பார்த்தீங்கன்னா 35 கேம்ஸ் போல் நம்ம விளையாண்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒவ்வொரு கேம் விளையாடும் போதுமே அந்த டிக்கெட்டை நம்ம அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்க வந்து கிராஸ் அவுட் பண்ணுவாங்க. கிராஸ் அவுட் இப்போ நம்ம ஒரு கேம் அட்டன் பண்ணுறோன்னா அது 2 பாயிண்ட்ஸ் அப்படின்னா அந்த டிக்கெட்லேருந்து 2 பாயிண்ட்ஸை வந்து கிராஸ் அவுட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த நம்ம கேமை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி fun ஃபேர் தாங்க இது. ஸோ நிறையா கேம்ஸ் இருந்தது. ஸோ ஒவ்வொரு கேம் பசங்களுக்கு என்னென்ன கேம் பிடிக்குதோ அவங்க அந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணி விளையாண்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தீம். ஸோ இந்த கேம் போக வேறு என்னெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் பெயிண்டிங் இருந்தது, அப்புறமா ஹேர் கலரிங் இருந்தது, ஃபுட்டு இருந்தது, ஃபுட் ட்ரக்கு, ஐஸ் ட்ரக்கு, அதுக்கப்புறமா சொல்லிட்டு அதாவது நடமாடும் அனிமல் விலங்கு வண்டி அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அனிமல்ஸை வந்து எக்ஸிபிஷனுக்கு இறக்குன மாதிரி கொஞ்சம் இறக்கியிருந்தாங்க. ஸோ ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு வந்து ஸோ அது கூட ஃபீட் பண்ணுறதுக்கு ஃபுட்டுமே வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே இருக்க எல்லாருமே அந்த அனிமலுக்கு வந்து ஃபீட் பண்ணுற மாதிரி. இந்த டைம் வந்து கோட் இருந்தது. லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா கென் கூட இருந்தது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு அனிமல்ஸ் கொண்டு வர மாதிரி. ஆனால் எப்போயுமே ஆட்டுக்குட்டி இருக்குங்க. இங்கே விளையாடுற எல்லா கேமுக்குமே ஒரு ரிட்டன் கிஃப்ட் மாதிரி எல்லா பசங்களுக்குமே கொடுக்குறாங்கங்க. இப்போ வந்து அந்த பசங்க எப்படினாலும் கண்டிப்பாக வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ணலனாலுமே வின் பண்ண மாதிரி அவங்கள அப்ரிசியேஷன் பண்ணிவிட்டு அங்கே இருக்க ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்கங்க. ஸோ பசங்க வந்து ஸோ மச் எக்ஸைட்டடாக அந்த கேம் எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதாவது விளையாண்டுட்டு இருக்கும்போதே நம்ம வந்து தோத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்க மனசில் வரவே கூடாது. So everyone is winning அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து சின்ன பிள்ளைலேருந்தே கொண்டு வராங்க. அவங்களுக்கு வந்து ஹாப்பினஸ்க்கு ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நான் அமெரிக்கன் போலீஸ் கார் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸிபிஷனுக்கு வந்து ஒரு காரை கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. அதில் வந்து எல்லாருமே ஃபுல்லாக உள்ளே போய் நம்ம செக் பண்ணிக்கலாம் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அமெரிக்கன் போலீஸ் காருக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது நீங்களும் பாருங்கள். ஆக்சுவலி வாக்கி டாக்கி மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு காருக்குள்ளேயே அத்தனை செட்டிங்ஸ் இருந்ததுங்க. ஸோ லேப்டாப் வந்து எமர்ஜென்சிக்கு வச்சுருக்காங்க. ஸோ டேட்டாஸ் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய இருந்ததுங்க காருக்குள்ளே. அது என்னென்னு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு தெரியலைங்க. ஆனால் ஒரு காருக்குள்ளே இத்தனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறையா பார்த்தேன். அதுக்கப்புறம் பேக் சீட் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மினி ஜெயில்னே சொல்லலாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதாவது ஃப்ரண்ட் சீட்க்கும் பேக் சீட்க்கும் சென்டரில் வந்துட்டு லாக் போட்டிருக்காங்க. ஐ மீன் அந்த விண்டோஸ் மூலமாக. அது மாதிரி பேக் சீட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரஃப்பாக இருந்தது. ஃப்ரண்ட் சீட் வந்து நார்மலாக சாஃப்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த பெல்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. பெல்ட் இருந்தது. அப்புறமா அந்த சென்டரில் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு ஓட்டை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிரர் வித் விண்டோஸ் எல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க.
Sometimes they've got into fights, so it's easy just to wipe it down.
Okay.
Oh,
It with having either like fabric or something like that, it becomes a safety hazard because of like, yeah, something like that.
if they're throwing out something like that, so you can like.
So it's mostly just a health concern that it's easier just to clean it and it's sanitary.
இங்கே வர எல்லாருமே காருக்குள்ளே என்ன இருக்குது, ஸோ எதனால் இதை வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் கேட்டாங்க. அந்த போலீஸுமே சூப்பராக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டன் பசங்க ஸோ மச் எக்ஸைட்டடாகவே இங்கே இருக்க எல்லா கேம்ஸ்லையுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. Kindergarten to first grade. அதுக்கப்புறம் சொல்லணும்னா ஸோ வந்து பசங்க வந்துட்டு ஒரே ஸ்கூல்லேயே ஒரு ஃபிஃப்த்து கிரேட் வரைக்கும் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா ஸோ இந்தந்த ஈவெண்ட் தான் பண்ணுவாங்க அப்படின்னு பசங்களுக்கு வந்து சூப்பராகவே தெரிஞ்சிருது. அதனால செகண்ட் கிரேட்லேருந்து ஃபிஃப்த்து கிரேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸாக அகெயின் சேர்ந்து அங்கே இருக்க கிரவுண்டில் தான் போய் வந்து ஸோ மச்சாக விளையாட என்ஜாய் பண்ணுறாங்களே தவிர இங்கே இருக்க எல்லா கேம்ஸ்குள்ளேயும் வந்து வந்து விளையாட மாட்டேக்காங்க. அந்த கிண்டர் கார்டன் பசங்க, ஃபஸ்ட் கிரேட் செகண்ட் கிரேட் பசங்க மட்டும்தான் கொஞ்சம் ஆர்வம் காட்டி வர மாதிரி இருக்குது. மற்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய ஹேர் டூ, அப்புறமா ஃபேஸ் பெயிண்டிங், அப்புறம் பலூன்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபுட் ட்ரக்கு, அனிமல்ஸு, இந்த மாதிரி தான் மற்ற எல்லா பசங்களுமே என்ஜாய் பண்ணிவிட்டு கிரவுண்டில் போய் அகைன் பேக் விளையாட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ரணதீரா குட்டி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிண்டர் கார்டன் வரும்போது ஸோ மச் எக்ஸைட்டடாகவே வந்தாங்க. ஸோ அதே மச் ஆஃப் எக்ஸைட்டடாக வந்து மித்துல்லன் குட்டியும் இப்போ வராங்க. இந்த கேம்ஸ்லாம் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு அங்கே ஃபுட் ட்ரக்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ஃபுட் ட்ரக்கில் போயிட்டு பசங்களுக்கு பீஸா இல்லை சிக்கன் என்ன வேணுமோ பசங்க கேட்குறத வாங்கி கொடுத்துட்டு, ஆக்சுவலி மித்துலன் வந்துட்டு ஐஸ் வேணும்னு கேட்டிருந்தான். ஆக்சுவலி இங்கே வந்து ஐஸை வந்து பிரேக் பண்ணி அங்கே இருக்க நிறையா சிரப்ஸ், நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்கங்க. ஸோ இதுதான் அந்த ஐஸ் ஃப்ளேவர்டு ட்ரக்கு. நான் உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் எல்லாமே காட்டுறேன். அவங்க எப்படி ஐஸ் மேக் பண்ணுறாங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். நார்மல் ஐஸை பிரேக் பண்ணி இந்த மாதிரி கோன் ஷேப்பில் வந்து ஷேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃப்ளேவர்ஸ் பார்த்தீங்கன்னா tigers blood, green apple, blueberry, raspberry, watermelon waves, pink lemon, lemonade, ginger cherry, monster mango, piña colada அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. இது everything is syrup I think so. So நமக்கு என்ன பிடிக்குதோ நம்மளே அதிலிருந்து ஓப்பன் பண்ணி பியூர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஐஸ்கிரீம் ட்ரக் வந்து இருந்தது. இது பேரண்ட்ஸ்க்குமே ஒரு சூப்பர் சான்ஸ் தாங்க. பசங்க வந்து சூப்பராக ஃபன்னாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கே இருக்க எல்லாருமே ஃபேமிலியோடு தான் வந்திருக்காங்க இந்த fun ஃபேருக்கு. அதனால இப்போ நம்ம வந்து நம்ம பசங்க கூட படிக்கிற பேரண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்து மீட் பண்ணி பேசிக்கலாம். இந்த மாதிரி fun ஃபேர் பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸ் மட்டும்தாங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. அதனால எல்லா பேரண்ட்ஸுமே கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஈவினிங் டைம் அப்படிங்கிறனால கார் பார்க் பண்ணுறதுக்கே பிளேஸே இருக்காதுங்க. காரை கூட நம்ம வந்து ஏதாவது ஸ்ட்ரீட்குள்ளே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வாக் பண்ணி தான் அந்த fun ஃபேருக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு கேம்ஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா அங்கே வந்து பலூன் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் பசங்க வந்துட்டு அந்த பலூனும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அந்த டிக்கெட்டில் இன்க்ளூடட் தாங்க. ஸோ ஒரு பலூன் வாங்கினோன்னா I think 3 to 4 point, அந்த பாயிண்ட்டை கிராஸ் அவுட் பண்ணிவிடுவாங்க நம்ம ஒரு பலூன் வாங்கும்போது. ஸோ அதுவுமே ப்ரைஸ்க்குள்ளே தான் வரும். அந்த கூப்பன் வந்து கடைசியாக பலூன் வாங்கி நாங்கள் ஃபினிஷ் பண்ணோம். fun ஃபேருக்கு வந்து டிக்கெட் எப்படி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஒரு 10 மந்த்ஸ்க்கு முன்னாடியே நம்ம அந்த போர்ட்டலை செக் பண்ணோம் அப்படின்னா, நம்மளோட school லிங்க்கில் செக் பண்ணோன்னா அவங்க வந்து fun ஃபேர் டிக்கெட்ஸ் எல்லாமே அவைலபிளாக வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து மெயில் மூலமாகவும் எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. ஆக்சுவலி இந்த டைம் தாங்க ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. இதுக்கு முன்னாடிலாம் எப்போவுமே டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பசங்க வந்து எத்தனை கேம் விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பாயிண்ட்டை கால்குலேட் பண்ணிவிட்டு எல்லோரும் வாங்குவாங்க மேக்ஸிமம். மொத்தமே 3 ஆப்ஷன் வெரைட்டிஸில் தாங்க டிக்கெட்ஸ் வச்சுருந்தாங்க. $3, $5, $10 அப்படின்னு சொல்லிட்டு. பலூன்ஸும் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து 3 பாயிண்ட்ஸ் கிராஸ் அவுட் பண்ணிவிடுவாங்க நம்மளோட டிக்கெட்லேருந்து. பலூனை வந்து நம்ம ஒன்று வாங்கும்போது நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அங்கே வச்சுருக்க எதில் வந்து எந்த மாதிரி ஷேப் வேணும். I think அவங்க மேக்ஸிமம் 2 or 3 shapes வச்சுருந்தாங்க. கேர்ள்ஸ்க்கு ஒன்று, பாய்ஸ்க்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக. ஸோ நமக்கு என்ன வேணுமோ நம்ம வந்து அந்த மாடல் சொன்னோன்னா அவங்க அதே மாதிரியே மேக் பண்ணி தராங்க. நம்ம கலர்ஸும் நம்மளோட செலெக்ஷன் தான். ஃபைனலாக அந்த டிக்கெட்ஸ் எல்லாமே ரெஃபில் பண்ணி வின்னர்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை வந்து ஃபினிஷ் பண்ணாங்கங்க. இங்கே வந்திருக்க எல்லா ஃபேமிலியுமே அதை வந்து பார்த்தாங்க, யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேம் லைக் that நாங்களும் கொஞ்ச நேரம் பசங்களோட நல்லா ஒரு ஃபேமிலி fun ஃபேர் மாதிரி எங்களுக்கும் ரிலாக்ஸேஷனாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு சம்திங் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் நான் டெய்லி போடுற ஷார்ட்ஸை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
American Pre School Graduation எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருப்பீங்க. அமெரிக்கன் ஸ்கூலில் fun ஃபேர் எப்படி இருக்கும், இயர்லி கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருப்பீங்க.
இல்லைனா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை இதில் ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்னு இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு, ஸோ நான் போட்ட டெய்லி ஷார்ட்ஸையும் மறக்காமல் பார்த்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.